மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே.
எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வே. எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. பலவீன நேரங்களில் பலன் தந்தீரையா, பலவீன நேரங்களில் பலன் தந்தீரையா. சுகமானேன் சுகமானேன் தழும்புகளால் சுகமானேன், என் குடும்ப மருத்துவர் நீரே. சுகமானேன் சுகமானேன் தழும்புகளால் சுகமானே, என் குடும்ப மருத்துவர் நீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா.
மறக்கிறது என்கிறது மனிதனுடைய வாழ்க்கையிலே ஒரு இயல்பானதாக காணப்படுகிறது. வேலை செய்கிற இடங்களிலே தங்களுடைய மேல் அதிகாரிகள் ஏதாவது செய்ய சொல்லுகிறதான போது சில மணி நேரம் தாண்டியோ அல்லது ஒரு சில நாட்களுக்குள்ளதாகவோ சில விதமான வேலைகளை நாம் மறக்கிறவர்களாக இருப்போம். படிக்கிறதான பிள்ளைகள் பள்ளிகளிலோ அல்லது கல்லூரிகளிலோ படிக்கிறதான பிள்ளைகள் அநேக நேரங்களிலே தங்களுடைய பரீட்சைக்கு என்று சொல்லி படிக்கிறதை மறந்து விடுகிறார்கள். தங்களுடைய வீட்டு பாடங்களை எல்லாம் மறந்து விடுகிறார்கள். மறக்கிறது என்கிறது அது எல்லாருடைய வாழ்க்கையிலுமே காணப்படுகிற ஏதோ ஒரு சில பகுதியாக. இன்றைய காலகட்டங்களிலே எல்லாமே உடனடியாக நடந்து கொண்டிருக்கிறது, செய்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையிலே அந்த மறத்தல் நம்முடைய வாழ்க்கையில் அநேக விதமான குழப்பங்களையும் ஏற்படுத்துகிறதாக இருக்கிறது. ஆனால் நீங்களும் நானும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை உருவாக்கினதான தேவன் ஒரு சில காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவர் நம்மை ஒருபோதும் மறக்காத தேவன். ஏசாயா 48 அதிகார வசனம் 14, 15, 16 பார்க்கிறதான போது, தாய் மறந்தாலும் அவர் மறக்காத தேவனாக இருக்கிறார் என்கிறது அதை எடுத்துரைக்கிறது. நம்மை மறக்காத தேவன், நம்மோடு கூட இருக்கிறவர், நம்மை பாதுகாக்கிறவர், நம்முடைய தேவைகளை எல்லாம் சந்திக்கிறவர் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய இக்கட்டான சூழ்நிலைகளிலும் நம்மை கைவிடாமல் மறக்காமல் கூடவே இருக்கிறதான தேவனை நீங்களும் நானும் செய்ய வேண்டியதான காரியம் என்ன? நாமும் ஒரு சில விதமான காரியங்களை செய்ய வேண்டும். அது என்ன என்கிறதை ஒரு சில நிமிடங்களுக்குள்ளதாக நாம் அதை பார்த்து முடிக்க போகிறோம். கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒரு சில காரியங்களை மறக்கவே கூடாது. முதலாவது, நம்மை உருவாக்கினதான தேவனை நாம் மறக்கக்கூடாது. உபாகமம் 6:12 சொல்லுகிறது, நீ அடிமையாக்கப்பட்டிருந்த வீடாகிய எகிப்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லுகிறதான ஒரு காரியம், உங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து கொண்டு வந்ததான உங்களுடைய தேவனை நீங்கள் ஒருபோது மறக்கக்கூடாது என்று சொல்லி. தேவ ஜனங்கள் அடிமைத்தனத்திற்குள்ளதாக காணப்படுகிறார்கள். அநேக விதமான வேதனைகள், வியாகுலங்கள், பாடுகள், துன்பங்களை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். கடுமையாக உழைக்கிறார்கள். ஆனால் அவருடைய உழைப்பிற்கு ஏற்றதான ஊதியம் கிடையாது, உழைப்புக்கு ஏற்றதான பலன் கிடையாது, உழைப்புக்கு ஏற்றதான ஆசீர்வாதம் கிடையாது. ஆனால் அங்கு பயங்கரமான வேதனைக்குள்ளதாக ஆகி இருக்கிறதான போது இவர்கள் தேவனை நோக்கி முறையிடுகிறார்கள். தேவன் இவர்களை மோசேயின் மூலமாக இவர்களை விடுதலையாக்கி கொண்டு வருகிறார். இப்போது இந்த ஜனங்களுக்கு தேவன் சொல்லுகிறார், அந்த அடிமைத்தனத்திலிருந்து கொண்டு வந்ததான உங்களுடைய தேவனை நீங்கள் மறக்கக்கூடாது என்று சொல்லி. மனிதர்களாகிய நாம் தேவனை ஒருபோதும் மறக்கக்கூடாது. அதுதான் ஏசாயா 51:12 பார்க்க முடியும். உன்னை உண்டாக்கினதான கர்த்தரை மறக்கிறதற்கு நீ யார்? நம்மை உருவாக்கினதான தேவனை மறக்கிறதற்கு நாம் யார்? நாம் நம்முடைய தேவனை ஒருபோதும் மறக்கக்கூடாது. எனவேதான் மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லும்போது சொல்லுவார், எண்ணாகமம் 8வது அதிகாரம் வசனம் 11-17 வரைக்கும் சொல்லும்போது சொல்லுவார், உங்களுடைய தேவன் உங்களை அடிமைத்தனத்திலிருந்து கொண்டு வந்திருக்கிறார். அநேக விதமான நன்மைகளை அவர் செய்திருக்கிறார். உங்களை விடுவித்திருக்கிறார். உண்ண உணவு கொடுத்திருக்கிறார். தங்க இடத்தை அவர் கொடுக்கிறார். இப்படிப்பட்டதான் நன்மை செய்தான தேவனை நீங்கள் ஒருபோதும் மறக்கக்கூடாது என்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசே மறுபடியுமாக ஞாபகப்படுத்துகிறதை நாம் பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறதான அருமையான தேவ ஜனங்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக நேரங்களிலே மிகவும் எளிதாக நாம் தேவனை மறந்து விடுகிறோம். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு வெற்றியை அடைகிறதான போது, ஒரு வாழ்க்கையிலே மிகவும் உயர்வான நிலைக்கு செல்லுகிறதான போது, நாம் வேண்டுகிற ஜெபிக்கிறதான காரியங்கள் எல்லாமே தேவன் நமக்கு கொடுக்கிறதான போது, நமக்கு உதவி செய்ததான, வெற்றி சிறக்க செய்ததான, விடுவித்ததான தேவனை நாம் மறந்து அவருக்கு ஒரு நன்றி செலுத்துதல் கூட இல்லாதபடிக்கு நாம் கடந்து செல்லுகிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டும், நான் ஆபத்து வேளையிலே கடந்து சென்றதான போது, இக்கட்டான சூழ்நிலையில் கடந்து சென்றதான போது, பலவீனத்திலே நாம் மாண்டு இருந்ததான போது, நம்மை அவர் விட்டு விடாமல், நம்மை மறக்காமல், நம்மை மீட்ட அந்த தேவனை, நமக்கு நன்மை செய்கிறதான அவரை நாம் ஒருபோதும் மறந்து விடவே கூடாது. ஒரு மிக பெரிதான ஒரு பிசினஸ் மேன் இருந்தார். அவருடைய வாழ்க்கையில எப்படியாவது பிசினஸ் செய்து முன்னுக்கு வர வேண்டும் என்கிறதான வாஞ்சை இருந்தது. மிகவும் தேவ பக்தி நிறைந்ததான ஒரு மனிதன், கடினமாக உழைக்கிறார். ஒரு சில வருடங்கள் ஆனதற்கு அப்புறமாக நல்ல ஒரு உயர்வு கிடைக்கிறது. தன்னுடைய வேலைகளிலும் பிசினஸிலும் மிகவும் பிஸியாக இருக்கிறார். அவர் ஆலயத்திற்கு போகிறதை கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்துகிறார். ஊழியங்களிலே ஈடுபடுகிறதை அவர் கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்துகிறார். மற்ற விதமான சிறப்பு கூடுகைகளுக்கெல்லாம் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்துகிறவராக இருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவருடைய வேலை பளு அவ்வாறாக இருக்கிறது, அவருடைய பிசினஸ் அவ்வாறாக சென்று கொண்டிருக்கிறது என்கிறதான காரணத்திற்காக. பல வருடங்கள் ஆகிறது. மிகவும் நன்றாக சென்று கொண்டிருந்தான அவருடைய பிசினஸ் சரிய ஆரம்பிக்கிறது. இப்போது அவருடைய பிசினஸ் முழுமையாக கீழே வருகிறது. இவரால் என்ன செய்வது, என்ன நடக்கிறது என்றே தெரியாத ஒரு சூழ்நிலையில அவர் தள்ளப்படுகிறார். மறுபடியுமாக அவர் தேவனை நோக்கி முறையிடுகிறார். ஆண்டவரே, என்னை காப்பாற்றும், என்னை மீட்டுக் கொள்ளும் என்று சொல்லி தேவன் அவர் மீது மனதிறங்கி அவரை மீட்டுக் கொள்ளுகிறார். அவருடைய பிசினஸ் மறுபடியுமாக சிறக்க ஆரம்பிக்கிறது. நான் ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், தேவன் இந்த மனிதரை மறவாமல் அவருடைய தேவைகள் எல்லாம் சந்தித்து நல்ல உயர்வை கொடுக்கிறார். தேவன் உயர்வை கொடுத்ததான போது தேவன் இந்த மனிதன் மறந்தவராக காணப்பட்டார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் சில நேரங்களில் நாம் தேவனை இன்னும் மறக்கிறவர்களாக இருக்கிறோம். நீங்கள் நானும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேவனை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. நம்மை உருவாக்கினதான தேவனை மறக்கவே கூடாது. இரண்டாவதாக, நம்ம தேவனுடையதான உடன்படிக்கையை மறக்கக்கூடாது. 2 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 38வது வசனம் சொல்லுகிறது, நான் உங்களோட பண்ணின உடன்படிக்கையை நீங்கள் மறவாமலும் அந்நிய தேவர்களுக்கு பயப்படாமலும் இருங்கள். தேவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிறார், நான் உங்களுக்கு கொடுத்ததான அந்த உடன்படிக்கையை நீங்கள் மறக்கவே கூடாது. உடன்படிக்கை என்றால் என்ன? தேவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு ஒப்புதலோடும் கட்டளைகளோடும் கொடுக்கிறதான ஒரு வாக்கு தத்தத்தின் உடன்படிக்கை அதுவாக காணப்படுகிறது.
ஒரு முக்கியமான உடன்படிக்கை அவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்தது என்னவென்று சொன்னால், நீங்கள் என்னுடைய ஜனங்கள், நான் உங்களுடைய தேவனாக இருக்கேன் என்று சொல்லி. வேதத்திலே அநேக விதமான உடன்படிக்கைகளை நாம் பார்க்க முடியும். நோவா காலத்திலே தேவன் உடன்படிக்கை செய்தார். ஆபிரகாமின் காலத்திலே தேவன் உடன்படிக்கை செய்தார். மோசேயின் காலத்தில் உடன்படிக்கை செய்திருக்கிறார். தாவீதினுடைய காலத்தில் உடன்படிக்கை செய்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு அனுப்புகிறதான போது ஒரு புதிய உடன்படிக்கை அவர் ஏற்படுத்துகிறார். நித்திய உடன்படிக்கை என்று சொல்லி பலவிதமான உடன்படிக்கைகளை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார். ஆனாலும் மிகவும் முக்கியமாக இயேசு கிறிஸ்துவுக்குள்ளதாக நமக்கு அவர் அருளுகிறதான ஒரு உடன்படிக்கை என்னவென்று சொன்னால், அவர் நமது தேவன், நாம் அவருடைய பிள்ளைகளாக காணப்படுகிறோம். இன்றைக்கு நீங்களும் நானும் அவருடைய பிள்ளைகளாக காணப்படுகிறோமா? அவருடைய பிள்ளைகளாக நாம் ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோமா? நமக்கும் அதே உடன்படிக்கை தான் அவர் கொடுத்திருக்கிறார். நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அந்த பிள்ளைகளுக்கு ஏற்றாற்போல் நாம் ஜீவிக்க வேண்டியது அவசியம். மூன்றாவது, நாம் எதை மறக்கக்கூடாது என்று சொன்னால், தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்த நன்மைகளை மறக்கக்கூடாது. தேவன் நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ விதமான நன்மைகளை செய்திருக்கிறார். அதை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. சங்கீதம் 103 வசனம் 1-2 சொல்லுகிறது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. இந்த வசனத்தை நாம் அநேக நேரங்களிலே நம்முடைய ஆராதனைகளின் முடிவிலே நாம் இதை சொல்லுகிறவர்களாக இருக்கும். ஆம், ஆராதனை முடிந்து விட்டது, கூட்டம் முடிந்து விட்டது என்கிறதான ஒரு ஏக்கத்தில் ஒரு சந்தோஷத்தில் சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்று சொல்லி. தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே தேவன் செய்தான நன்மைகளை உணர்ந்தவராக புரிந்தவராக அவர் சொல்லுகிறார், என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என்று மிகவும் உற்சாகத்தோடும் தேவன் மீது அவர் வைத்திருக்கிற அந்த வாஞ்சியோடும் கூட அவர் சொல்லுகிறதாக நாம் இதில் பார்க்க முடியும். அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. என்ன விதமான உபகாரங்களை அவர் செய்திருக்கிறார்? தாவீதுடைய வாழ்க்கையிலே தேவன் அவரை விடுவிக்கிறார். அநேக விதமான பள்ளத்தாக்குகளிலும் அநேக விதமான மரண இருள்களிலிருந்தும் அவர் தன்னை விடுவித்திருக்கிறார். எதிரிகளின் கைகளிலிருந்து அவரை விடுவித்திருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். நீதியின் வாழ்க்கை வாழ உதவி செய்திருக்கிறார். பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்திருக்கிறார். இது எல்லாவற்றையும் உணர்ந்தவராக அவர் சொல்லுகிறார், என் ஆத்துமாவை இன்னும் கர்த்தரை ஸ்தோத்திரி என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த தேவன் மன்னிப்பை கொடுத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் பாவங்களிலிருந்து விடுதலை கொடுத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் வியாதியிலிருந்து விடுதலை கொடுத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் போராட்டங்களிலிருந்து விடுதலை கொடுத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் இன்னும் அநேக விதமான அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர் செய்திருக்கிறார். அவர் செய்த உபகாரங்களை நாம் மறக்கிறோமா அல்லது மறவாமல் இருக்கிறோமா? அவர் செய்த உபகாரங்களை நாம் ஒருபோதும் மறக்கவே கூடாது. அநேக நேரங்களிலே நாம் அவர் செய்த நன்மைகளை மறக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் வேதம் நமக்கு மறுபடியும் மறுபடியுமாக ஊக்கப்படுத்துகிறதான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், உன்னை உருவாக்கினதான தேவனை மறக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் அவர் செய்தான அற்புதங்கள் நன்மைகள் ஏராளம் ஏராளம். ஒரு குழந்தைக்கு நாம் ஒரு பரிசை வாங்கி கொடுக்கிறோம் என்று சொன்னால் அந்த குழந்தை மிகவும் சந்தோஷத்தோடும் மிகவும் மிகவும் ஏக்கத்தோடும் அந்த பரிசை அது நம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளும்.
அது மிகவும் சந்தோஷமாக அது விளையாடுகிறதாக இருக்கும். ஆனால் ஒரு சில நாட்கள் ஆனதற்கு அப்புறமாக அந்த பரிசு பொருள் வேற எங்கேயோ குப்பையிலோ அல்லது வேற எங்கேயோ போட்டு அதை மறந்து விடுகிறதாக இருக்கும். அது யார் கொடுத்தார் என்று ஒரு சில மாதங்கள் கழித்து கேட்டால் கூட அந்த குழந்தைக்கு தெரியாது. அநேக நேரங்களிலே விசுவாசிகளாகிய நாமும் அதே போலதான் இருக்கிறோம். தேவனிடமிருந்து நாம் அவருடைய அற்புதங்களையும் அவருடைய நன்மைகளை பெற்றுக் கொள்ளுகிறோம். ஆனால் ஒரு சில நாட்கள் ஆனதற்கு அப்புறமாக நாம் அதை மறந்து விடுகிறவர்களாக இருக்கிறோம். அவர் செய்த சகல உபகாரங்களையும் நாம் ஒருபோதும் மறக்கவே கூடாது. நான்காவதாக, நாம் நன்மை செய்கிறதற்கும் பகிர்ந்து கொடுக்கிறதற்கும் மறக்கக்கூடாது. எபிரேயர் 13:16 சொல்லுகிறது, அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகளில் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். நன்மை செய்கிறதற்கும் தான தர்மம் செய்கிறதற்கும் நாம் ஒருபோதும் மறந்துவிடவே கூடாது. ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையின் மிகவும் முக்கியமான உபதேசம் இதுவாக காணப்படுகிறது. பிறருக்கு நாம் நன்மை செய்கிறது, பிறருக்கு நாம் உதவி செய்கிறது, பிறருக்கு நாம் பகிர்ந்து கொடுக்கிறது என்கிறது மிகவும் முக்கியமான ஒரு உபதேசம். ஆனால் அநேக நேரங்களிலே நாம் அதை விட்டு விடுகிறவர்களாக இருக்கிறோம். அநேக விதமான உபதேசங்களை நாம் கேட்கிறது என்னவென்று சொன்னால், நாம் இதை செய்தால் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் செய்வார், அதிசயங்கள் செய்வார், அது இப்படிப்பட்டதான காரியங்களை நாம் தேவனிடமிருந்து பெற்றுக்கொள்வோம் என்கிறதான காரியங்களை மாத்திரம். அது உண்மைதான். அது பெற்றுக்கொள்கிறவர்களாக மாத்திரமல்ல, நாம் பிறருக்கு பகிர்ந்து கொடுக்கிறவர்களாகவும் காணப்பட வேண்டும். அதற்காக தான் தேவன் நம்மை உருவாக்கி இருக்கிறவராக காணப்படுகிறார். இறுதியாக அவருடைய சுவிசேஷத்தை நாம் அறிவிக்கிறதற்கு மறக்கக்கூடாது. கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவிக்கிறதற்கு நாம் மறக்கக்கூடாது. மத்தேயு 28:18-20 வரையிலும் இயேசு சொல்லுகிறார், அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தில் அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் செய்யுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்றார். ஆம் பிரியமானவர்களே, தேவ சுவிசேஷத்தை நாம் பகிர்ந்து கொள்கிறதற்கு நாம் ஒருபோதும் மறக்கவே கூடாது. இயேசு தன்னுடைய சீஷர்களை தன்னுடைய வாழ்க்கையிலே ஊழியத்திற்கு அவர் அழைத்து ஊழியத்திற்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் கற்றுக் கொடுத்து ஊழியத்திற்கு அவர்களை அனுப்புகிறதான போது சொல்லுகிறார், இது உங்களுக்கு நான் கொடுக்கிற கட்டளையாக இருக்கிறது, இதை நீங்கள் செய்கிறதற்கு மறக்கவே கூடாது என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த கட்டளைகளை, இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிறதற்கு நாம் ஒருபோதும் மறந்து விடவே கூடாது, ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது என்று சொன்னால் அதற்காக தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிறது என்று சொல்லுகிறது ஏதோ ஒரு ஊழியர்களுடைய கடமை மாத்திரம் கிடையாது. எல்லா விசுவாசிகள், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதான எல்லா கிறிஸ்துவுடைய வாழ்க்கையிலும் விழுந்த கடமையாக இருக்கிறது. நாம் எல்லாருமே அதில் ஈடுபட வேண்டியது அவசியம். எனவே இந்த வேளையிலே நம்மை உருவாக்கினதான தேவனை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அவருடைய உடன்படிக்கையை நாம் மறந்துவிடக்கூடாது. அவர் நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிறதான நன்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பிறருக்கு நாம் பகிர்ந்து கொடுக்கிறதிலே, உதவி செய்கிறதிலே நாம் மறந்துவிடக்கூடாது. கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவிக்கிறதிலே நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. ஒருவேளை இந்த தேவனை நாம் மறந்து விடுகிறோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில அநேக விதமான துயரங்கள் நடைபெற ஆரம்பிக்கிறது. என்னவென்று சொன்னால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை உலர்ந்து போகிறது. நாம் பாவத்திற்குள்ளதாகவும் அக்கிரமத்திற்குள்ளதாகவும் நாம் விழுகிறவர்களாக காணப்படுகிறோம். நம்முடைய வாழ்க்கையின் சந்தோஷம் சமாதானம் தொலைந்து போகிறதாக இருக்கிறது. நாம் ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையை வாழுகிறதற்கு தவறி விடுகிறவர்களாக இருக்கிறோம். எனவேதான் அந்த தேவனை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. அவருக்கு கொடுக்கிறதான அந்த முக்கியத்துவத்தை நாம் ஒவ்வொரு நாளும் அவர் கொடுக்க வேண்டியது அவசியம். நம்முடைய வாழ்க்கையில தேவன் கொடுத்திருக்கிறதான ஒரு நற்செய்தி என்னவென்று சொன்னால், ஒருவேளை இன்றைக்கு தேவனை மறந்து அவரை விட்டு விலகி இருக்கிறவர்களாக நீங்கள் ஒருவேளை காணப்படலாம். அப்படி இருக்கிறீர்களே என்று சொன்னால் மறுபடியும் அந்த தேவனிடத்தில் கடந்து வர வேண்டியது அவசியம். அவர் வாஞ்சையோடு நம்மை சேர்த்துக் கொள்ளுகிறதற்கு ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். நம்மை அணைத்துக் கொள்ளுகிறதற்கு ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். நம்மை நேசிக்கிறதற்கு அவர் ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் அவருடைய சமூகத்திலே வருகிறதற்கு தடையாக இருக்கிறதான காரியங்கள் என்னென்ன, அவரை மறந்து போக வைத்ததான காரியங்கள் எல்லாம் விட்டுவிட்டு மறுபடியும் ஆண்டவரே நீர் எனக்கு வேண்டும் என்று சொல்லி அவருடைய சமூகத்திலே கடந்து வர வேண்டும். அதற்காக தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி கடந்து வருகிறதான போது அவர் நம்மை மறவாமல் நம்மை சேர்த்து ஏற்றுக்கொள்ளுகிற தேவனாக காணப்படுகிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே அவரை ஒருபோதும் மறந்து விடவே கூடாது. அவரை மறக்காமல் இருக்கிறதான போது ஜீவ பாதைக்கு நேராக நாம் நடக்க முடியும். அவரை மறக்காமல் இருக்கிறதான போது அவருடைய உடன்படிக்கையை நம்முடைய வாழ்க்கையில இறுக பிடிக்க முடியும். அவரை மறக்காமல் இருக்கிறதான போது அவருடைய நன்மைகளை இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாக பெற்றுக்கொள்ள முடியும். அவரை மறக்காமல் இருக்கிறதான போது அவருடைய சுவிசேஷத்தை இன்னும் பிறருக்கு பகிர்ந்து கொடுத்து பிறருக்கு இன்னும் நாம் உதவி செய்கிறதற்கு முடியும். எனவே அருமையான தேவ ஜனங்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் இந்த தேவனை விட்டு நாம் விலகாமல் அவரை மறக்காமல் நாம் காணப்பட வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு ஏதாவது ஜெப தேவைகள் இருக்கும் என்று சொன்ன நீங்கள் எழுதும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். தேவ சமாதானமும் தேவ பிரசன்னமும் உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்தட்டும். ஆமென், ஆமென்.